ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். நாங்கள் எங்களுடைய பாகத்தை நடிக்கின்றோம். ஆத்மா இந்த சரீரத்தை எடுத்து என்னுடைய பாகத்தை நடிக்கின்றேன். இது அடிப்படை விடயம், மிக சாதாரணமான விடயம். இந்த அடிப்படை விடயத்தை நடைமுறை வாழ்க்கையில் உணர்ந்து அதனுடைய விழிப்புணர்வில் நான் செயல்களை செய்வதில்தான் சவால்கள் நிறைய உள்ளது. ஆன்மா என்பது மற்றவர்களுக்கு படிப்பிப்பதற்கு ஆன பாடம் மட்டுமல்ல. ஆன்மா என்பதை நான் உணர்ந்து முதலில் நன்மை அடைய வேண்டிய மிக முக்கியமான முதலாவது விடயம். ஆத்மா இந்த சரீரத்திலிருந்து வேறுபட்ட சக்தி. இப்போ இதை நான் வாயளவில் சொல்கின்ற போது எனக்குள்ளே நிறைய தெய்வீக குணங்கள் தோற்றம் பெற வேண்டும். ஆனால் சில நேரம் இது பெயரளவில் சொல்லி ஏற்கனவே உள்ள தெய்வீக குணங்களும் எனக்குள் இல்லாமல் போகின்ற அளவிற்கு நான் ஆத்மா என்கின்ற பாடத்தை நடைமுறைப்படுத்துகிறேன் என்று சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஆத்மா சரீரத்தை விட்டு பிரிகின்ற போது அது தன்னுடைய தெய்வீகத்தின் அடிப்படையில் பிரியும். அதாவது அது அதனுடைய கர்ம கணக்குகளுக்கு ஏற்ப அதனுடைய பாகத்தை நடித்து அந்த பாகத்தை விட்டு பிரியும். ஆனால் இந்த பாகம் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? சில நேரம் எனக்கு தேவையான விடயம் நிறைய இருக்கும், தேவையில்லாத விடயத்தில் போய் என்னுடைய நேரத்தை நான் வீணாக்கி கொள்வேன். அப்ப இவ்வாறான ஒவ்வொரு விடயத்திலும் ஆத்மா தன்னுடைய பாகத்தை நடிக்கிறது என்கின்ற விழிப்புணர்வு வருகின்ற போது இந்த தேவையில்லாத விடயம் இயல்பாகவே என்னை விட்டு அகலும். ஆகவே இது இறைவனால் மட்டும்தான் இதை கற்பிக்க முடியும் என்ற அவர் மட்டும்தான் ஒருபோதுமே சரீர உணர்வுக்குள் வருவதில்லை. நாங்கள் சரீர உணர்வுக்கு வருகின்ற போதுதான் அதிகமான வீணான எதிர்மறையான விடயங்களில் மாட்டிக்கொள்கிறேன். இறைவனும் நானும் ஒரே வடிவானவர்கள், ஒரே இயல்பானவர்கள். ஆனால் நான் சரீர உணர்வுக்குள் வருகிறேன். பாபா ஒருபோதுமே சரீர உணர்வுக்குள் வருவதில்லை. இதுதான் வித்தியாசம்.
இது நாங்கள் தொடர்ந்து இதை சொல்லி சொல்லி ஆத்மா ஆத்மா என்று சொல்கின்ற போது அது ஒரு அர்த்தமில்லாத வார்த்தையாக சில நேரம் மாறிவிடக்கூடும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் இதுதான் அனைத்துக்குமே பெறுபேறு மிக்க பெறுபேறை கொடுக்கின்ற ஒரு விடயமாக அமைய வேண்டும். ஓம் சாந்தி.